தனி மனிதனுக்கு பொருள் தேவை உண்டு. அப்படி அந்த தேவை முடியாது விட்டால் அவனண்டி அமைதி இருக்காது, குடும்பத்திலே அமைதி இருக்காது, நாட்டிலே அமைதி இருக்காது, உலகத்திலே அமைதி இருக்காது. மனித குலமே சீரழியறதுக்கு அதுவே காரணம். இது யார் தெரிந்து கொள்ள முடியாது சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி தெரிந்து கொண்டால் அதற்குரிய முறையில வாழ்க்கை அமைச்சு கொள்ளலாம். உதாரணமா இந்த கேள்வியை மேல்நாட்டுல ஒரு இடத்துல, அதாவது லாஸ் ஏஞ்சலஸ் என்ற ஒரு இடத்துல ஜான்சன் என்ற சர்ச், அந்த பெரிய கூட்டம், நம்ம கூட்டம் நடக்குது. அதுல கேட்கிறான், இந்த நாட்டுல எவ்வளவோ வசதிகள் பெருகிறது, விஞ்ஞானம் பெருகிறது, அறிவு பெருகிறது, அட்மினிஸ்ட்ரேஷன் இவ்வளவு இருந்தும் வேலையில்லா திண்டாட்டம். இந்த இது நான் சொல்ற கேள்வி கேட்பீங்க, அதுக்கு நான் பதில் சொன்னோம்னா it will lead to the politics. இந்த பாலிடிக்ஸை பத்தி மேல்நாட்டுல கீழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து இங்க பேசுறான் ஆன்னுட்டு உடனே செய்தி போச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த நாட்டை விட்டு வெளியேறணும்னு நோட்டீஸை கையில கொடுப்பீங்க. நேரா சொல்லிடுங்க போலான்னு நான் போயிடுறேன், இந்த கேள்வி கேட்டு நான் பதில் சொல்றதுக்குள்ளான்னு. அப்போ சிலர் அதுல என்ன சொல்றாங்க, சுவாமிஜி அந்த மாதிரி எல்லாம் ஆபத்து வராத நாங்க பாத்துக்கிறோம், நீங்க we want your opinion, அது வந்து குற்றமாகாது, நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அப்போ எவ்வ எத்தனை பர்சன்ட் இங்க வந்து வேலையில்லா திண்டாட்டம்னு கேட்டேன். Seven and half percent. ஒரு ஆளுக்கு இப்போ எத்தனை மணி நேரம் வேலை கொடுக்குறீங்க இங்க கேட்டா ஃபார்ட்டி டூ ஹவர்ஸ் ஒரு வாரத்துக்கு, அதாவது ஒன்பது மணி நேரம் சில நாள்ல கொடுத்த நாள்ல அதை குறைச்சிடுவாங்க. ஆறு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஐம்பது நாற்பது அப்படித்தானே, அஞ்சு நாள்ல நாலு நாளைக்கு நாலு ஒன்பது முப்பத்தாறு, அப்ப ஆறு மணி நேரம், மற்ற இன்னொரு நாளைக்கு அஞ்சாவது நாளைக்கு அப்படி போட்டு நாற்பத்தி ரெண்டு மணி நேரம். அந்த ஆறு மணி ஆறாவது நாள் என்னன்னா வீட்டுக்கு போகணும். அந்த அளவுக்கு சரி. ஒன் ஹவர் ஒரு நாளைக்கு நீங்க ஒன்பது மணி நேரத்தை எட்டு மணி நேரமா குறைச்சா how many people you can accommodate கேட்டேன். அப்போ டென் பர்சன்ட்டுக்கு மேலேயே ஆகும், ஆளே பற்றாக்குறையாக வந்துடும், அது ஏன் செய்யக்கூடாதுன்னு.
இவ்வளவு தெளிவா இருந்தா அதை ஏன் செய்யக்கூடாது? நீங்க செய்து காட்டினீங்கன்னா உலகம் முழுவதும் இந்த இந்த நாட்டைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்குது திருப்பத்துக்கும். அப்போ சொன்னாரு சொன்னாரு we cannot compete with other nations in the business. அதாவது இடத்துல மற்ற நாடுகளோடு நாங்க காம்படிட் பண்ணி விலையை குறை விலையை பண்ண முடியாது, விலை ஏறிடும். அப்போ ஏன்னா சம்பளத்தை குறைச்சா ஒத்துக்க மாட்டான். எட்டு ஹவர்ன்றதை ஒன்பது ஹவர் என்றதை எட்டு ஹவர்னு வேலை கொடுத்தா அந்த நாட்டுக்கு எவ்வளவு சம்பளமோ அந்த சம்பளம் தான் கேட்பான். சம்பளத்தை யாரும் குறைக்க முடியாது. அப்ப எங்களுக்கு பத்து பர்சன்ட் அல்லது எட்டு பர்சன்ட் இது பொருளினுடைய விலை கூடிடும். அப்படி பார்க்கிற போது இன்டர்நேஷனல் லெவல்ல நாங்க போட்டி போட்டு விற்க முடியாது. இன்னும் எத்தனையோ வழி இருக்குது. அந்த பக்கம்தான் நான் சொல்றேன், சொல்லுங்க. இப்போ நீங்க எவ்வளவு விளம்பரத்துக்காக செலவு பண்றீங்கன்னு கேட்டேன். அதெல்லாம் கரெக்டா கொடுத்தாங்க. இந்த இந்த விளம்பரத்துல குறைச்சிடலாம். எப்படி? இப்ப இந்த ஊர்ல சோப்பு கம்பெனி ஆயிரம் இருக்கிறதாக வச்சுக்கோங்க. ஆயிரம் கம்பெனியில ஒவ்வொரு கம்பெனியிலும் எவ்வளவு சோப்பு செய்ய தெரியும், எவ்வளவு செய்யறாங்க. How many kinds of soap are necessary for mankind இன்றைக்கு ஒரு விஞ்ஞானிகள் கூட்டமும் மருத்துவர்கள் கூட்டமும் போட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை சோப்பை விட நீங்க நம்பர் குறைச்சிடலாம். பார்த்தா ஒரு நூறு வகையான சோப்பு இருக்குதுன்னு சொன்னா அந்த நாட்டுக்கு எவ்வளவு சோப்பு இருக்குது, அந்த சோப்பு இந்த கம்பெனிகள் எத்தனை கம்பெனிகள் செய்து நீ இந்த சோப்பு செய்யணும் இந்த சோப்பு செய்யணும்னு அவங்க பிரிச்சு கொடுத்துடு. அது எல்லாமே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கு ஆக வேண்டிய தேவைக்கு அவங்க நேரடியாக அந்த பூல்ல அனுப்பிச்சுட்டோம். நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு இங்க வந்து விளம்பரம் தேவையில்லாத வியாபாரத்துக்காக செலவு பண்ற பணம் குறைஞ்சிடும். இன்னும் எவ்வளவோ குறைச்சு விற்கலாமேன்னு சொன்னேன். Sir, it will lead to socialism. அதுதான் முன்னே சொன்னேன். உடனே புரிஞ்சுட்டாங்க பாருங்க. It will lead to socialism. அத நான்